Hi friends, Chennai Super Kings அணியை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இது போன்ற சூப்பரான ஸ்போர்ட்ஸ் செய்திகளுக்கு ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 2 வருஷத்துக்கு பிறகு ரீஎன்ட்ரி கொடுக்கறதுனால ரசிகர்கள் மத்தியில் பெரிய ஒரு எதிர்பார்ப்பு உருவாயிருக்கு. முதன் முறையாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் ஹர்பஜன் சிங் இணைஞ்சிருக்காரு. முதல் முறையாக IPL போட்டிகளில் முரளி விஜய், ரெய்னா, பிராவோ இவங்க கூடலாம் ஹர்பஜன் சிங் வந்து இணைஞ்சிருக்காரு. இதனால சென்னையில் பல இடங்களுக்கு ஹர்பஜன் சிங் போயிட்டு சுற்றி பார்த்துருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா IPL போட்டியில் 8 அணிகள் விளையாடுறாங்க. மற்ற அணிகள்லாம் ஆக்டிவாக இருக்காங்களோ இல்லையோ, சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகம் எனி டைம் வந்து ஆக்டிவாக இருக்காங்க. வீரர்கள் வந்து பயிற்சி செய்கிற வீடியோக்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து தொடர்ந்து ட்விட்டரில் ரசிகர்களுக்காக அவர்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மேலே ரசிகர்களுக்கு ஏன் இவ்வளோ ஒரு அன்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் வந்து தல Dhoni தான். தோனியை பார்க்கறதுக்காக தொடர்ந்து ரசிகர்கள் வந்து குமிச்சுக்கிட்டே இருக்காங்க. IPL போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே Dhoni பயிற்சியில் ஈடுபடும் பொழுது தோனியை எப்படியாச்சும் பார்த்துடணும், 2 வருஷம் மஞ்சள் ஜெர்சியில் தோனியை பார்க்கல, அதனால இந்த வருஷம் எப்படியாச்சும் பார்த்துடணும் அப்படின்னு ரசிகர்கள் ஆடுகளத்துக்கு குவிஞ்ச வண்ணம் இருக்காங்க. Dhoni பிராக்டிஸ் பண்ணுறதை பார்க்கறதுக்காக 10,000க்கும் மேற்பட்ட ரசிகர்கள் சேப்பாக்கம் ஸ்டேடியம் வந்திருக்காங்க. இப்போவே ரசிகர்கள் தங்களுடைய ஆதரவை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வருஷம் IPL போட்டியில் Dhoni எப்படி வந்து சூப்பராக அசத்த போறாரு அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. நன்றி.